Welcome to Job Confirm Lab. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸ் படி இலக்கண மாதிரி தேர்வு ஐந்து தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்கள், பொருந்தாத இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்கள், வி மலர், பி நை துன்பம், சி கூனா கூவுதல், டி தே தெய்வம். இல்லை பொருந்தாத இணை எதுன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். சரியா? இதுதான் பொருந்தாது, மற்றது எல்லாமே கரெக்டாக பொருந்திருக்கு. சரியா? ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். மாண்ட வேர்ச்சொல் கான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ மான், பி மாண்ட, சி மால், டி மால். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் டி தான். சரியா? மாண்டனா மால். மூன்றாவது கொஸ்டின் பார்ப்போம். காப்பாய் வேர்ச்சொல் அறிகன்னு கேட்டிருக்காங்க. காப்பாய், ஏ காப்பு, பி கா, சி காத்தல், டி காப்பாற்று. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி கா தான். சரியா? நாலு பார்ப்போம். ஒருமை பன்மை நீக்கி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, கண் சிவந்தன, பி கண் சிவந்தது, டி உரிமை பறிபோனது, டி பறவை பறந்தன. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி. சரியா? உரிமை பறிபோனது தான் ஒருமை பன்மைன்னு சரியானது. சரியா? அஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம். சா எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. ஏ செத்துப்போ, பி சாகவில்லை, சி சாக மாட்டான், டி பிழை. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி பிழை. சரியா? சாக்கு எதிர்ச்சொல் வந்து பிழை. ஆறாவது கொஸ்டின் பார்ப்போம். பல்வேறு மொழிகளிலிருந்து பல சொற்கள் தமிழில் வந்த புகுந்த போதும் தமிழ் மொழியாகவே விளங்குகிறது. ஏ தனி வாக்கியம், பி தொடர்நிலை வாக்கியம், சி கலவை வாக்கியம், டி கட்டளை வாக்கியம். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் சி தான். சரியா? மறுபடி சொற்கள் வந்த சொற்களே மறுபடி மறுபடி வருவது, அதனால் கலவை வாக்கியம். சரியா? ஏழாவது கொஸ்டின் பார்ப்போம். தகுதி வழக்குக்கு தொடர்பு இல்லாததை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. எது தகுதி இல் இல்லாதன்னு பாருங்கள். ஏ பாருங்கள், இடக்கடறக்கல், பி மருவு, சி குழுவுக்குறி, டி மங்களம். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி. சரியா? மருவு தான் தொடர்பு இல்லாதது. எட்டு பாருங்கள், வளர்செழியர் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஏ பாருங்கள், வேங்கொள் வினைமுற்று, பி வினைத்தொகை, சி பண்புத்தொகை, டி உருவகம். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி வினைத்தொகை. சரியா? ஒன்பதாவது கொஸ்டின், தோய்த்தடக்க இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. ஏ ஓமைத்தொகை, பி உம்மைத்தொகை, சி உரிச்சல் தொடர், டி பண்புத்தொகை. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி உரிச்சல் தொடர். சரியா? பத்து, உயிரளப்படை எழுத்துக்களின் மாத்திரை அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஒன்று ஏ பாருங்க, ஏ ஒன்று, பி அரை, சி இரண்டு, டி மூன்று. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி மூன்று மாத்திரை அளவு தான் வரும் உயிரிழப்படைக்கு. சரியா? பதினொன்றாம் கொஸ்டின், கழுத்திலிருந்து பிறப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ வல்லினம், பி மெல்லினம், சி இடையினம், டி ஆயுதம். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி இடையினம். சரியா?
பன்னெண்டு, அடவிமலையாறு இலக்கண குறிப்பு தருக. ஏ பண்புத்தொகை, பி எண்ணும்மை, சி ஓமைத்தொகை, டி உம்மைத்தொகை. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி உம்மைத்தொகை. சரியா? அடவிமலையாறுங்கிறது. பதிமூன்று, செய்யுளில் இருக்கின்ற சொற்களை முறை மாறாமல் வரிசையமைத்து பொருள் கொள்வது எவ்வகை பொருள்கொள்? ஏ ஆற்று நீர், பி மொழிமாற்று, சி நிரல் நிறை, டி விற்பூட்டு. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் சி நிரல் நிறை தான் இது வந்து. சரியா? பதினாலு, மணக்குரங்கு இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. ஏ உருவகம், பி ஓமைத்தொகை, சி பண்புத்தொகை, டி வினைத்தொகை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் ஏ. சரியா? உருவகம் தான். மனத்தை குரங்கா உருவ உருவ வச்சு சொல்லியிருக்கனால இது உருவகம். சரியா? மனக்குரங்கு, மனம் ஒன்ற குரங்கு. சரியா? பதினஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி நேரே பொருள் கொள்வது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ ஏகதேச உருவக அணி, பி வேற்றுமை அணி, சி நிரல்நிறை அணி, டி பிரிது மொழிதல் அணி. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் சி நிரல் நிறை அணி தான். சரியா? பதினாறாவது கொஸ்டின் பார்ப்போம். நடிகன் இது எவ்வகை பெயர்னு கேட்டிருக்காங்க. ஏ தொழிற்பெயர், பி காலப்பெயர், சி பண்பு பெயர், டி பொருளாகு பெயர். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிகன் வந்து தொழிற்பெயரை தான் குறிக்கும். ஆன்சர் ஏ. சரியா? பதினேழு, பகுதி இடைநிலை விகுதி சேரும்போது இடையில் ஏற்படும் மாறுபாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ சந்தி, பி சாரியே, சி விகாரம், டி எச்சம். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி விகாரம் தான். சரியா? பதினெட்டு, கஜானா என்பதன் தமிழ் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ வருவாய், பி கருவூலம், சி நிதி, டி பெட்டகம். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் பி கருவூலம் தான் கஜானாவுக்கு சரியான தமிழ் சொல். பத்தொம்போது, காய்முன் நேர்வரின் என்னன்னு கேட்டிருக்காங்க. இயற்சீர் வெண்டலை, பி வெண்சீர் வெண்டலை, சி கலித்தளை வெண்டலை, டி வஞ்சித்தலை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் பி தான், வெண்சீர் வெண்டலை. சரியா? இருபதாவது கொஸ்டின் பார்ப்போம். பொருந்தாத சொல்லை கண்டுன்னு கான்னு கேட்டிருக்காங்க. ஏ ஆட்டம், பி வாழ்க்கை, சி வரவு, டி தொல்லை. பொருந்தாத எதுன்னு பாருங்கள். ஆன்சர் சி தான். சரியா? தொல்லை. மொத்தம் சரியாக பொருந்திருக்கு. இருபத்தி ஒன்று, யாதானும் நாடாமல் எவ்வகை தலைன்னு கேட்டிருக்காங்க. அந்த வாக்கியத்தை கொடுத்து ஏ கலித்தலை, பி வெண்டலை, சி வெண்சீர் வெண்டலை, டி வஞ்சித்தலை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் சி தான். சரியா? வெண்சீர் வெண்டலையை குறிக்கும். டி வெவ்வேறு பூ இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ எண்ணும்மை, பி பண்புத்தொகை, சி உம்மைத்தொகை, டி வினைத்தொகை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் பி பண்புத்தொகை வெவ்வேறு புங்கிறது. சரியா?
இருபத்தி மூன்று பார்ப்போம். முதல்வர் நாளை சிதம்பரம் வருகிறார். இது எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஏ கால வலு, பி கால வளா நிலை, சி திணை வலுவமைதி, டி கால வலுவமைதி. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் டி கால வலுவமைதியை தான் குறிக்கும். சரியா? இருபத்தி நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். மெய்யும் ஆயுதமும் யாப்பில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ சுட்டெழுத்து, பி வினா எழுத்து, சி ஒற்றெழுத்து, டி கூட்டெழுத்து. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் சி ஒற்றெழுத்து. மெய்யும் ஆயுதம் யாப்பில் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா ஒற்றெழுத்துன்னு அழைப்பாங்க. சி இருபத்தஞ்சு, சூட்டினால் என்பதன் வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ சூட்டு, பி சூடு, சி சூடிய, டி சுட்டு. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் ஏ சூட்டு அப்படிங்கிறதான் சூட்டினால் சரியான இது. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.